Building doctor ThermoShield plus என்பது ஜிஐ ஷீட், ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போன்ற பகுதிகளில் இருந்து வரும் வெப்ப தாக்கத்திலிருந்து வீட்டை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் ஹீட் ரிஃப்ளெக்டிங் ப்ராடக்ட் ஆகும். Building doctor தெர்மோஷீல்ட் பிளஸின் சிறப்பம்சங்கள்: சூரிய வெப்பத்தினை தடுக்கும், மழையால் பாதிப்படையாது, மெல்லிய விரிசல்களை அடைக்கக்கூடியது, நீண்ட காலம் உழைக்கக்கூடியது, நீர்க்கசிவை தடுக்கும். ஜிஐ ஷீட், ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட், தட்டோடுகள் போன்ற பகுதிகளில் பயன்படுத்தலாம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building doctor ThermoShield plus பயன்படுத்துவதற்கு முன் காணொலியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். Building doctor ThermoShield plus பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். இது சிங்கிள் காம்போனன்டாக இருக்கும். Building doctor தெர்மோஷீல்ட் பிளஸை இயந்திரத்தை கொண்டு நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். ஜிஐ ஷீட்டுகளில் தெர்மோஷீல்ட் பிளஸை அப்ளை செய்யும் போது தெர்மோஷீல்ட் பிரைமரை அப்ளை செய்ய வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்க தொடங்க வேண்டும். Building doctor தெர்மோஷீல்ட் பிளஸை ஒரு சோதனை மூலம் காணலாம். Building doctor ThermoShield plus coating அடிக்கப்பட்ட பகுதி மற்றும் கோட்டிங் அடிக்கப்படாத தரையை விட பல மடங்கு வெப்பம் குறைவாக இருப்பதை காணலாம். Building doctor தெர்மோஷீல்ட் பிளஸின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.